Hello viewers, welcome to our channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களின் தேர்வு முடிவுகளை ஆன்லைனில் எப்படி செக் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வியூவர்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் கூகுள் சர்ச் பார்ல போயிட்டு tnresult அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெப் பேஜ் ஷோ ஆகும். அதில் ஃபர்ஸ்ட் லிங்கான டிஎன் போர்டு ரிசல்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா H S C plus two examination result March twenty two thousand twenty four அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிட்டு உள்ளே வந்ததையும் உங்களோட ஸ்டூடெண்டோட ரெஜிஸ்டர் நம்பர் கேட்கும். கீழே அவங்களோட டேட் ஆஃப் பர்த் கேட்கும். நீங்கள் மேலே ஸ்டூடெண்டோட ரெஜிஸ்டர் நம்பரை டைப் பண்ணிங்க. கீழே அவங்களோட டேட் ஆஃப் பர்த்தை என்ன ஃபார்மேட்டில் டேட் ஆஃப் பர்த் டைப் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களோ அந்த ஃபார்மேட்டில் டைப் பண்ணணும். டேட்டு மந்த் இயர் அந்த ஃபார்மேட்டில் டைப் பண்ணிட்டு கீழே கெட் மார்க் டீட்டெயில்ஸ்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட ஸ்டூடெண்டோட ரிசல்ட்டு ஷோ ஆகும். நான் இப்போ என்னோட ஸ்டூடெண்டோட ரெஜிஸ்டர் நம்பரை டைப் பண்ண போகிறேன். கீழே கொடுத்துருக்க டேட் ஆஃப் பர்த் ஃபார்மேட்டில் அவங்களோட டேட் ஆஃப் பர்த்தை டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிட்டு கெட் மார்க்ஸ் அப்படிங்கிற டீட்டெயிலை கொடுத்ததையும் அவங்களோட ரிசல்ட்டு ஷோ ஆயிடுச்சு. இந்த மாதிரி உங்களோட ஸ்டூடெண்டோட ரிசல்ட்டை உங்கள் மொபைல் ஃபோன்லேயோ இல்லை உங்களோட லேப்டாப் பிசிலையோ ஈஸியாக நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். கண்ட்ரோல் பிங்கிற ஆப்ஷனை கொடுத்து இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட பிரிண்ட் அவுட் ஆப்ஷன் இருந்ததுன்னா கண்ட்ரோல் பின்னு இதை கொடுத்து உங்களை உங்களால் பிரிண்ட் அவுட் எடுத்துக்க முடியும். இல்லைனா சேவ் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த மாதிரி உங்களோட மாணவர்களோட ரிசல்ட்டை எளிய முறையில் உங்கள் மொபைல் ஃபோனில் நீங்களே உங்கள் வீட்டில இருந்து பார்த்துக்கலாம். பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி அடைந்த அனைத்து மாணவர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். பன்னெண்டாம் வகுப்பு தேர்வில் தவறியவர்களுக்கு துணைத் தேர்வில் தேர்ச்சி அடைய என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் வியூவர்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.